மீனராசியை எடுத்துக்கொள்வோம். சார், மீனராசி டோட்டலாகவே கொலாப்ஸு, எல்லாமே போச்சு, கடன் மிச்சம், உயிர் சொச்சம். இதுதான் மீனராசியோடைய உண்மையான நிலைமை. ஏன் அப்படின்னா, இப்போ ராசியில் சனி வந்து உக்காந்துருக்கிறாரு, இதுதான் நமக்கு மைனஸ்ன்னு நிறைய மீனராசிக்காரர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர்களுடைய பிரச்சனை ராசியில் ராகு அமர்ந்தது. இந்த ராகுங்கிறவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இப்போ ராசிக்குள்ள சனி பகவான் வர்றது ஒரு மைனஸ் ஃபார்ட்டி பர்சன்ட்னு எடுத்துக்குவோம். ராசியை விட்டு ராகு பகவான் வெளியில போறது ப்ளஸ் எயிட்டி பர்சன்ட். சார், ராகு பகவான் பன்னெண்டாம் வீட்டுக்கு போறாரே சார், அது செலவு தானே சார், அது விரயம் தானே சார் அப்படின்னு எல்லாருமே கேட்கலாம். ராசியில் சனி பகவான் வந்து விட்டாரே அப்படின்னு வருத்தப்பட வேணாம். ஏன்னா கடகத்துக்கு குரு பகவான் வெகு சீக்கிரம் வரும் பொழுதெல்லாம் இவர்களது ராசிக்கு குரு பார்வை கிடக்கும். ஹாய் எவ்ரி ஒன், aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி, இது இப்போ வரப்போகிற இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கிறது. அதற்கு நான்கு நாட்கள் முன்னதாகவே குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இப்போ இந்த ராகு கேது குரு பெயர்ச்சியில் ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரெண்டுத்தையும் நாம் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன் இதற்கு என்ன காரணம்னா, ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அதாவது இது நாள் வரை மீனராசியில் இருந்த ராகு பகவான் இனி கும்பராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது நாள் வரை ரிஷபராசியில் இருந்த அந்த குரு பகவான் இனி மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்களது ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ராகுவின் மேல் ஒழுகக்கூடிய இந்த குருவின் பெயர்ச்சியும் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். மீனராசியை எடுத்துக்கொள்வோம். சார், மீனராசி டோட்டலாகவே கொலாப்ஸு, எல்லாமே போச்சு, கடன் மிச்சம், உயிர் சொச்சம். இதுதான் மீனராசியோடைய உண்மையான நிலைமை. ஏன் அப்படின்னா, ஏழரை சனியின் தொடக்கம், விரய சனி பன்னெண்டாம் வீட்டின் அதிபதி சொந்த வீட்டில் அமர்ந்து மீனராசிக்கு சுத்தமாக கொலாப்ஸ் செய்து விட்டது. நிறைய பிரச்சனை உடல் ரீதியாக, பன்னெண்டாம் வீட்டில் வந்து டோட்டலாக தூக்கத்தை இழந்து துக்கத்தை மட்டுமே சுமந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. கடனுக்கு மேலே கடன், வெளிநாட்டு தொடர்பில் கடன், குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சதில் கடன். அப்போ அந்த படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு தரதா சொன்னாங்க. ஆனால் முடித்ததுக்கப்புறம் வேலை வாய்ப்பு இல்லைப்பா, ஒரு மாதத்துக்குள்ளர நீனா ஏதாவது இங்கே வேலை தேடுற மாதிரி இருந்தால் தேடிக்கோ, இல்லை உன் ஊருக்கு போயிடுன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒரு மாதத்தில் இவர் பிஸா விற்றார், அந்த கடையை தொடச்சிக்கிட்டு இருந்தார், இதைத்தான் அவர் வேலை பார்த்தாரு. இதுக்கு எதுக்கு இவர் ஊரு விட்டு போனார், நாடு விட்டு போனாருன்னு வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை, திரும்பவும் இங்கே வர வேண்டிய சூழ்நிலை. வந்ததுக்கப்புறம் மிச்சமானது என்னென்ன கடன். நகை என்று நாங்கள் போட்டிருப்பதெல்லாம் பார்த்தால் நகை மாதிரி தெரியும், ஆனால் உண்மையில் அது நகை அல்ல. எங்களுடைய நகையெல்லாம் எங்கே இருக்குங்கிறது எங்களுக்குத்தான் தெரியும். டாக்குமெண்ட்டை அடமானத்தில் வச்சாச்சு, அதை கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதற்காகத்தான் அவர்கள் ஃபோன் அடிக்கிறார்கள்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அந்த ஃபோனை எங்களால் எடுத்து பேச முடியவில்லை. உறவு முறை சிக்கல். மீனராசியில் இருக்கக்கூடிய நான் ஒரு அம்மாவாக மட்டும் இல்லாமல் நானே எனது குழந்தைக்கு அப்பாவாகவும் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா குடும்பத்தில் பிரச்சனை, விரிசல். இதை போய் நம்ம ஒரு பிரச்சனைன்னு வெளியில சொன்னா நம்ம இந்த பிரச்சனைக்காகத்தான் வரோங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால நம்மகிட்ட நின்று பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. யாருக்காவது ஏதாவது ஃபோன் பண்ணினா நம்ம ஏதோ கடன் தான் கேட்க போகிறோம், காசு தான் கேட்க போகிறோம்னு நினச்சி ஃபோனை கட் பண்ணி விடுகிறார்கள். இதுதான் மீனராசியின் உண்மையான நிலைமை. பார்த்தா ஏதோ காரில் போகிற மாதிரியோ இல்லை ஏதோ பைக்கில் போகிற மாதிரியோ தெரியும், ஆனால் ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலை. அட்லீஸ்ட் இந்த காரில் போனாலாவது இதை பார்த்து யாராவது கடன் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதுல தான் நாங்கள் இருக்கிறோம். இதை பார்த்தாவது யாராவது ஒரு பிஸ்னஸ் கொடுத்தா ஏதோ ஒரு மினிமம் ப்ராஃபிட், ப்ராஃபிட் வேணாம், ஒரு கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாவது வருமே சார் அப்படிங்கிறது தான் நிறைய மீனராசிக்காரர்கள் உள்ளுக்குள்ளேயே அழுது கொண்டிருக்கிறார்கள், உள்ளுக்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். வேதனைகளையும் துக்கத்தையும் வெளியே காண்பிக்க முடியாமல் பர்ஸ்டாகி விட்டார்கள், வெடித்து சின்ன பின்னமாக செதறி விட்டார்கள். நீங்கள் எந்த மீனராசிக்காரரையும் பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்கவே வேண்டாம். ஏன்னா இதுதான் அவர்களுடைய நிதர்சனமான உண்மை. இனி நல்லா இருப்பீங்க சார் அப்படின்னு வேணா சொல்லலாம். சார் கரெக்டாக தான் சொல்கிறீங்களா? இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னது கரெக்டு, இனி நல்லா இருப்பீங்கன்னு எப்படி சார் சொல்கிறீங்க? மீனராசிக்குத்தான் ராசியிலேயே சனி பகவான் வந்து உக்காந்து இது நாள் வரைக்கும் உன்னைய பின்னாடி நின்று நான் அடித்தது பத்தலை தம்பி, முன்னாடி வந்து நான் அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்கிறாரே, எங்கள் ராசிக்கு மேலேயே தானே சார் வந்து உட்காந்துருக்கிறாரு, எப்படி சார் நாங்கள் இனிமேல் நல்லா இருப்போம்? நீங்கள் கரெக்டாக படிக்கலை சார் அப்படின்னு நினைக்க வேணாம். இப்போது இது நாள் வரை விரைய சனி, அப்போ விரயம் முடிஞ்சிருச்சு. இப்போ ராசியில் சனி வந்து உட்காந்துருக்கிறாரு, இதுதான் நமக்கு மைனஸ்ன்னு நிறைய மீனராசிக்காரர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் இவர்களுடைய பிரச்சனை ராசியில் ராகு அமர்ந்தது. இந்த ராகுங்கிறவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பது போல் காண்பிப்பார். இன்விசிபிள் இல்யூஷன், மாயா. அப்போ இவர் எனக்கு அதை பண்ணிட்டாரு, இவர் எனக்கு இதை பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிடிவாதம், ஒரு திருஷ்டி மாதிரி ஒரு எஃபெக்டு, ஒரு மெலிஃபிக் எஃபெக்டுன்னு நினச்சி நிறைய செலவு பண்ணினது, என்ன நோயினே தெரியாமல் போய் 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 செலவு பண்ணினது. இந்த ஒரு பிடிவாதத்தையும் ஒரு ஈகோவினால் நாமே இது நாள் வரை சில வார்த்தைகளை பேசிவிட்டது. அதாவது மீனராசிக்காரர்கள் பொதுவாக அந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டார்கள். இது நாள் வரை எதற்கு கோபப்பட்டார்கள், எங்கே கோபப்பட்டார்கள்னு தெரியாமலே கோபப்பட்டார்கள். அதனால் இவர்களுக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் நல்ல வசதிகளையும் இழந்தார்கள். இவர்கள் கோபப்பட்டதனால் இது நாள் வரை இவர்களுடன் இருந்த நபர்களே இவர்களுக்கு எதிரிகளாக மாறினார்கள். இப்போ ராசிக்குள்ள சனி பகவான் வர்றது ஒரு மைனஸ் ஃபார்ட்டி பர்சன்ட்னு எடுத்துக்குவோம். ராசியை விட்டு ராகு பகவான் வெளியில போறது ப்ளஸ் எயிட்டி பர்சன்ட். சார், ராகு பகவான் பன்னெண்டாம் வீட்டுக்கு போறாரே சார், அது செலவு தானே சார், அது விரயம் தானே சார் அப்படின்னு எல்லாருமே கேட்கலாம். பன்னெண்டாம் பாவத்தில் ராகு பகவான் தனியாக அமரவில்லை, அவர் குருவின் பார்வையில் அமர்கிறார். அப்போ பன்னெண்டாம் பாவத்தில் சில நல்ல விஷயங்களும் இருக்கிறது. அதனால் குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள், உங்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு அவர் ஒரு ப்ளஸ் பாயிண்டை கண்டிப்பாக கொடுப்பார். பிறகு ராகு பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுதும், பிறகு இதே ராகு பகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் ச சஞ்சாரம் செய்யும் பொழுதும் இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பித்ரு சொத்துக்களை பெறுவது, இனி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, தனம் குடும்பம் போன்ற விஷயங்களில் அபிவிருத்தி என்பது ஏற்படும். இப்போ பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு அப்படின்னு இருந்தாலும் குருவின் பார்வையை பெறுவதனால் மைனஸ் போய் ப்ளஸ் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த பக்கம் ஏழாம் பாவத்தில் இருந்த ராகு உறவு முறை சிக்கல், லிவிங் டுகெதரில் ப்ராப்ளம், திருமணத்தில் ப்ராப்ளம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், டைவர்ஸ்னு போன நபர்கள் எல்லாம் இனி திருமண வாழ்க்கையில் அனுகூலமான பலன்களை பெற முடியும். குறிப்பாக ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் கேது வருவது என்பது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, ஒரு பெரிய ரிலீஃப். முதலில் கேது பகவான் சூரியனின் நட்சத்திரமான உத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி, அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய குட் நியூஸ், அது பேமெண்ட்டாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், ஆர்டர்ஸாக இருக்கலாம், இதில் அபிவிருத்தியான பலன் என்பது ஏற்படும். பிறகு இதே இடத்தில் கேது பகவான் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது முயற்சிகளில் வெற்றி, சுக்கிரன் என்பவர் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவர்தான் வெற்றி ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். உங்களது ராசியில் தான் சுக்கிரன் என்பவர் உச்சம் பெறுகிறார். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட்டு, லக்ஸுரி என்பது ஏற்படும். பிறகு இதே கேது பகவான் ஆறாம் வீட்டில் சொந்த நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களது நோய்களுக்கு, வம்பு வழக்கு போன்ற விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி என்பது ஏற்படும். குரு பகவான் நான்காம் பாவத்தில் அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்ப்பதனால் அவமானம், தோல்வி போன்ற விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி ஏற்படும். இதையெல்லாம் விட்டாலும் குரு பகவான் அர்த்தாஷ்டம குருவாக இருந்தாலும் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டை, ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த பத்தாம் வீடு என்பது ஒன்பதாம் வீட்டுக்கு இரண்டாம் வீடாகவும் இரண்டாம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீடாகவும் வருவது ராசிக்கு ராசியாதிபதிக்கு கேந்திரஸ்தானமாக வருகிறது. பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி. இப்போ இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளிலிருந்து நிறைய ரிலீஃபை மீனராசிக்காரர்கள் பெறுவார்கள். இந்த ராசியில் சனி பகவான் வந்து அமர்வது மட்டும்தான் இவர்களுக்கு ஒரு மைனஸ். இதனால் இவர்களது காரியங்கள் தாமதப்படும். Things will be delayed but it will not be denied. குறிப்பாக சனி பகவான் அங்கு பூரட்டாதி நட்சத்திரம் முடிந்து இப்பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் மட்டும் கொஞ்சம் தாமதப்படும். பிறகு சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்தின் சாரத்தில் செல்லும் பொழுது விஷயங்கள் வேகமாகும். இப்பொழுது இவர்களுக்கு ஜீவனத்தை குரு பார்க்கிறார். இந்த பக்கம் ஆறாம் பாவத்தில் கேது பகவான் நிறைய பாசிட்டிவ் பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். பரிகாரம் அப்படின்னு வரும் பொழுது சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஒரு முறை முடிந்தால் திருநள்ளாறு சென்று நீங்கள் நலத்தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானுக்கு அர்ச்சனை அபிஷேகம் செய்வது. பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்பவர் உங்களுக்கு குருவின் பார்வையில் இருப்பதனால் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் துர்கா வழிபாடு செய்வது, செவ்வரளி மலர்களால் செவ்வரளி மலர்களால் நீங்கள் அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்வது, மேலும் துர்காவிற்கு நைவேத்தியம் செய்து அன்னதானம் செய்வது அபிவிருத்தியான பலன்களை கொடுக்கும். ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, கடினமான உடல் உழைப்பை இனி மீனராசிக்காரர்கள் வெளிப்படுத்தும் பொழுது சனி பகவான் பிரீத்தி அடைந்து அதன் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் குறையும், அதன் வீரியம் குறையும், அதன் தாக்கத்திலிருந்து இவர்கள் வெளியே வர முடியும். இப்போ நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸை இனி மீனராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். படிப்படியாக, அதாவது ஒரே நேரத்தில் இவர்களது சிக்கல்கள் குறையாதனாலும் படிப்படியாக இவர்களுக்கு அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக ஏற்படும். ராசியில் சனி பகவான் வந்து விட்டாரே அப்படின்னு வருத்தப்பட வேணாம். ஏன்னா கடகத்துக்கு குரு பகவான் வெகு சீக்கிரம் வரும் பொழுதெல்லாம் இவர்களது ராசிக்கு குரு பார்வை கிடைக்கும், லாபத்துக்கும் குரு பார்வை கிடைக்கும். இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. நண்பர்களே, இந்த காணொலியை நம்ம மேலோட்டமாக ஜோதிட பலன்களாக சொல்லாமல் காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் பலன்களை எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் புதிதாக ஜோதிடம் படிக்கக்கூடிய ஆர்வலர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொளியின் மைய நோக்கம். உங்களது நண்பர்களோ உறவினர்களோ இந்த ராசியில் வரும் பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.